அது மாதிரி ஒரு கடைக்குட்டி சிங்கம்னு ஒரு ஷூட்டிங் போகிறேன். சாப்பிட போய் உட்காந்தேன். காஸ்டியூம் அந்த பரிமாறுறவன், யோ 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 அங்கே போய் உட்கார்ற நீ வேந்திர அங்கே போயா அன்ட்டான். இப்போது கடைக்குட்டி சிங்கம் ஷூட்டிங் வந்து எடுத்து எப்படி ஆச்சு, போயாங்கன்னு. நம்மளே இப்போ எத்தனை பேருக்கு நம்ம சாப்பாடு போடுவோம், அந்த மாதிரி ஸ்டேட்டஸில் தான் நான் இருக்கேன். இவனு நம்மளை வந்து அங்கே போகணும் இவ்வளோ தூரத்துக்கு விரட்டுறானே. பாண்டிராஜையும் நானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, நல்ல பழக்கம், ரொம்ப நெருக்கமான பழக்கம். அவர் படம் சின்ன மனஸ்தாபத்தால் எனக்கு வந்து அவர் கொஞ்ச நாளாக அவருடைய படத்தை நான் பசங்க படத்தை பார்த்து நான் பாராட்டலைங்கிற காரணத்துக்காக என்ன அவர் கூப்பிடுறதில்ல. அப்போவும் ஒரு தடவை எனக்கு 2-3 நண்பர்கள் சொன்னாங்க, ஏன் நீங்கள் அவ்வளோ பழக்கம், நீங்கள் போய் பாருண்ணே ஒரு தடவைன்னாப்புல. ஆமாம், நம்மளும் ஒரு 6 மாதமாக ஷூட்டிங் போகாமல் கிடக்குறேன், சரி பார்க்குறேன்ட்டு நேராக போனேன். வாங்கண்ணே என்னாப்புல, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ சரிண்ணே, நம்பர் வாங்காமல் இருக்கிறீங்க, ஆ நம்பர் வாங்கிட்டுப்பா அப்படின்னாரு. அப்புறமா அதே மாதிரி ஒரு நாளைக்கு கூப்பிட்டாரு, நடித்தேன்னு வைங்க. இப்படி என்றைக்கோ ஒரு நாளைக்கு கூப்பிட்டு ஒரு நாள் நடிச்சிருக்கிறோம். இப்போ பார்த்தா அவன் சண்டை போட்டான், அவன் என்ன திட்டினான், அவன் என்ன இப்படி பண்ணிட்டான்னு நம்ம சொன்னால் நல்லா இருக்காதுன்னு மனசுலக்கே வச்சுட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நிறைய அவமானங்கள் எனக்கு நடந்திருக்கு.